உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ragu kethu peyarchi, ragu kethu peyarchi வருகிறது. நமக்கு டக்குன்னு நினைவு வர்றது என்ன சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லணும். டக்குன்னு நினைவு வர்றது என்னன்னா டைவர்ஸ், குடி, இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். ஏன்னா ராகு வந்தா ஒரு குடும்பம் எப்படி கெட்டு போகும், தம்பதிகளுக்குள்ள பிரிவு ஏற்படும். ராகு வந்தா என்ன ஆகும், பெயர் கெடும், கெட்ட பெண்களுடைய தொடர்பு ஏற்படும், அல்லது கெட்ட ஆண்களுடைய தொடர்பு ஏற்படும். அந்த மாதிரிலாம் நல்லா இருந்த குடும்பத்துல நல்ல பாம்பு பூந்ததும்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். இந்த பாம்பு எப்போ உள்ள வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆபத்து ஏற்படுகிறது. இதுல இந்த விவஸ்தைன்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, விவஸ்தையே இல்லாம பண்றாங்க சார் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன, நாகரிகம் இல்லாம அப்படின்னு அர்த்தம். இந்த குருவோ சனியோ நண்பர்களே, குரு அதிகபட்சமா என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய செல்வ வளங்களை பிடுங்கிடுவார். எப்படி செல்வ வளங்களை பிடுங்கிறார்? ஆனா Sanibhagwan என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? தொழில் ஸ்தானத்துல பிரச்சனைகளை உருவாக்குவார். தொழிலில் வந்து நம்பிக்கை இழப்பு, கையெழுத்து போட்டீங்க உண்மையா இல்லை, நீங்க உங்க மேல ட்ரஸ்ட் வச்சோம் நம்பிக்கையா இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருவாங்க. ஆனா இந்த ragu kethu கொடுக்குற தண்டனை இருக்கு தெரியுமா, மிக உயர்ந்த தண்டனை தான் இந்த ராகு கேதுக்கள் தருவாங்க. என்ன அப்படின்னா உறவுகளை தொடுவாங்க இவங்களுக்கு. அதனாலதான் விவஸ்தை இல்லைன்னு சொல்றேன். உறவுகளை தொடுவாங்க. நான் வந்து என் ஒய்ஃப் கூட என்னவோ ரிலேஷன்ஷிப்பாக இருந்துட்டு போறேன், உனக்கு என்னையா ப்ராப்ளம், ஜாபை கெடுக்கிற, வேலையை பிடுங்குற, எல்லாத்தையும் பண்ற, ஆனால் ஏன் என் இன்டிமசிக்குள்ளே வர? நானும் என் ஒய்ஃபும் பிரியமாக லவ் பண்ணுறோம், அதில் வந்து ஒரு லாரி மண்ணள்ளி போட்டு விடுறியாப்பா என்றால் ராகு இந்த மாதிரியான எமோஷனல் ஃபீலிங்ஸை டச் பண்ணுறவர். இதுக்கு அப்படி அந்த எண்டு கேது. கேது என்ன பண்ணுவார்னா, உலகத்துல காலதேவன் இருக்கார் பாருங்க. யாரு காலதேவன்? யமன். காலதேவன் யாரு? சனி. காலதேவன் யாரு? விஷ்ணுமாயா. இந்த மாதிரியான காலதேவன் பேர். இவங்க கோர்ட்லாம் மன்னிப்பே கிடையாது. யமன் கோர்ட்ல மன்னிப்பு இருக்கா சார்? மன்னிப்பே கிடையாது. சட்டம் தன் கடமையை செய்யும், தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கேது கோர்ட்லேயும் தண்டனையே கிடையாது, உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. கேது தசை வந்தவன் எல்லாரையும் பாருங்க, கேது தசை வந்த எல்லாரையும் பாருங்களேன், உடம்பு முடியாமல் படுத்திருப்பாங்க, ஐசியூவில் படுத்திருப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். இந்த கேது திசை என்பது உயிருக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடியது. ஆக ராகு போகத்தை தருகிறார், உறவுகளில் கை வைக்கிறார். கேது இது வரைக்கும் நீங்க என்னென்ன பாவம் பண்ணீங்களோ, பெற்ற தாய்க்கு சோறு போடலைல்ல, இருமகனே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கேது தண்டனை கொடுப்பார், இருக்கிற வேலையை பிடுங்கி எல்லாத்தையும் பிடுங்கி ரோட்டில் விட்டுருவார். நீங்க பண்ண தப்பு எதுன்னு உங்க மனசுக்கு தெரியும். நீங்க பண்ண தப்பு எதுன்னு உங்க அந்த நண்பன் உங்களை நம்பினா நம்பிக்கை துரோகம் பண்ணலை, வா கமான் கூப்பிட்டு எல்லாத்தையும் பிடுங்கி அவுத்து விட்டு ரோட்டில் அனுப்பி விட்டுருவார். கேது மாதிரி ஒரு தண்டனை கடவுள் யாரும் கிடையாது. ஆக இந்த ரெண்டு பேர் தான் ரெண்டு எண்டு. ஒன்று இன்பத்தின் உச்சம், இன்னொன்று பண்ண பாவங்கள் தண்டனைகளின் உச்சம். இந்த ரெண்டத்தையும் நீங்க ஹேண்டில் பண்ணணும்.
அந்த ராகுவும் கேதுவும் தான் பெயர்கிறார்கள். எப்ப பெயர்றாங்க? 18ஆம் தேதி பெயர்கிறார். இந்த ragu kethu எங்கிருந்து எங்க பெயர்வாங்க? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ராகு சூரியனை விழுங்கக்கூடியவர், கேது சந்திரனை விழுங்கக்கூடியவர். ராகு சூரியனை விழுங்கும் இந்த நாளை நாம் சூரிய கிரகணம் என்று அழைக்கிறோம். புரிகிறதா? கேது சந்திரனை விழுங்கக்கூடியதை நாம் என்ன அழைக்கிறோம்? சந்திர கிரகணம் என்று அழைக்கிறோம். அப்போ இவர்கள் ஆன்டி கிளாக் வைஸ்ல செயல்படுவார்கள். மீனத்தில் இருந்த ராகு கும்பத்திற்கு வருகிறார், கன்னியில் இருக்கின்ற கேது சிம்மத்திற்கு போகிறார். Anti clock wise. அவ்வகையிலே மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்திலே ராகு, 5ஆம் இடத்திலே கேது. 11ல ராகுனாலே என்ன ஆகும் அப்படின்னா லாபஸ்தானத்திலே ராகு. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ராகு பகவான் கொடுக்கணும்னு நினைச்சிட்டா ராகுவை போல கொடுக்க யாராலையும் முடியாது. ஏனென்றால் ராகுவை போல கொடுப்பானும் இல்லை, கேதுவை போல கெடுப்பானும் இல்லை என்று சொல்வார்கள். ராகுவை போல கொடுப்பானும் இல்லை, கேதுவை போல கெடுப்பானும் இல்லை. ராகு எதெல்லாம் நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எக்ஸ்போசர்ஸ் எல்லாத்துலயும் ஜெயிக்க வைப்பார். நீங்க எதை வேணா நினைங்க, அதை வெற்றி பெற வைப்பார். 11ஆம் இடம் என்பது நண்பர்கள், 11ஆம் இடம் என்பது பிசினஸ், 11ஆம் இடம் என்பது லாபம், 11ஆம் இடம் என்பது மாமனார், 11ஆம் இடம் என்பது ஒரு பொருளை வித்தீங்கன்னா வரக்கூடிய ப்ராஃபிட். இதெல்லாம் 11 தான். அந்த 11ஆம் இடத்திலே வரக்கூடிய ராகு பகவான் ஒரே தூக்கா தூக்கி உங்களை வெற்றி மேல் வெற்றி பெற வைக்கிறார். நல்ல நல்ல நண்பர்களை உங்க பக்கத்திலே வச்சிருக்கார். இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த 11 அப்படிங்கிறது ஒரு தொழில் தொடங்குறேன் சுவாமிஜி, எனக்கு ஆக்சுவலா இந்த மாதிரி ஐடியா இருக்கு, நான் வந்து இது பண்ணலான் இருக்கேன், அது பண்ணலான் இருக்கேன், நான் ஒரு பேக்கரி கடை வைக்கலான் இருக்கேன், நான் ஒரு ஸ்டேஷனரி கடை வைக்கலான் இருக்கேன். நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் உங்களுக்கு டபுள் வெற்றியை தரக்கூடியது யாரு? இந்த 11ஆம் இடத்து ராகு. அடுத்து 5ஆம் இடத்து கேது. இது என்ன தருது? 5ஆம் இடத்து கேது என்பவர் என்ன தருகிறார்? ஐந்திலே கேது பகவான் வரும் பொழுது பூர்வ ஜென்ம புண்ணியம், பூர்வ ஜென்ம பாபங்கள் எல்லாத்துக்கும் விமோசனம் தருகிறார் இந்த 5ஆம் இடத்து கேது. நீங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அதுக்குரிய தண்டனைகளை தருவார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, தெரிந்தே செய்யப்படும் குற்றங்களுக்கு மன்னிப்பு என்பது இல்லவே இல்லை. நீங்கள் விஸ்வரூபம் எடுக்கிறீர்கள். பார்த்தன் கேட்கிறான் பரந்தாமன் கண்ணனிடம், கண்ணா உன் விஸ்வரூபத்தை காட்டு. கண்ணன் என்ன செய்கிறார்? வாசுதேவ கிருஷ்ணர் பெரிய விஸ்வரூபம் எடுக்கிறார். அர்ஜுனர் கேட்கிறார், இந்த விஸ்வரூப தரிசனத்திலே நீ இருக்கலாம்ல, எல்லாரும் உன்னை பார்க்கலாமேன்னு. அப்ப சொல்றார், விஸ்வரூபம் என்பது மற்றவர்கள் நம்மை காண்பதற்காக எடுக்கப்படுவதல்ல. விஸ்வரூபம் என்பது நமக்குள் நாம் எடுத்துக்கொள்வது, நம்மளுடைய தீர்மானங்கள்.
பார் என் விஸ்வரூபத்தை காண்பாய் அப்படிங்கிறாங்கல்ல. அந்த விஸ்வரூபம்னா என்ன அப்படின்னா, பாரு அடுத்து நான் எடுக்க போற பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி. விஸ்வரூபம் என்பது என்ன? உங்களுடைய எக்ஸ்ட்ரீம் என்ன? அப்கிரடேஷன். 11ஆம் இடத்து ராகு என்பது விஸ்வரூபத்தை உங்களுக்கு தருகிறது. 5ஆம் இடம் தெரிந்தே செய்யப்படும் குற்றங்களுக்கு தண்டனைகளை கொடுக்கிறார் கேது. நீங்க யாரையாவது ஏமாத்துனீங்க, கஷ்டப்படுத்துனீங்க, வருத்தப்பட வச்சீங்க, நீங்க என்ன தப்பு பண்ணாலும் சரி, தெரிந்தே செய்யப்படும் குற்றங்களுக்கு தண்டனைகள் நிச்சயம் உண்டு. நாம் நினைத்துக் கொள்கிறோம் நண்பர்களே, நம்மளை யாருமே பார்க்கல நம்ம நினைச்சுக்கிறோம். எங்கும் காற்றும் வெளியுமாய் இருக்கும் இறைவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். 5ஆம் இடத்துக்கு கேது தான் சொன்னேன், தண்டனை கடவுள். அப்போ ஐவிஎஃப் ஐயுஐ பண்ண போறேன், தயவுசெய்து வேண்டாம், பண்ணீங்கன்னா ஆபத்து, வேண்டாம். ஐவிஎஃப் ஐயுஐ பண்ணீங்கன்னா ஆபத்து, உங்களுக்கு பணம் போடுற காசு வீணாக போகும். புரியுறதா? ஏன்னா 5ஆம் இடத்துக்கு கேது என்ன தருகிறார்? அந்த ஐவிஎஃப் ஐயுஐ போன்றவற்றை சக்சஸ் பண்ண விடாம தடுக்கிறார். அடுத்து 5ஆம் இடத்துக்கு கேது வேற என்னெல்லாம் தரார்? தெய்வ சாபங்கள், தெய்வ சாபங்கள்லேருந்து விமோசனங்களை தருகிறார். நான் இந்த மாதிரி மாரியம்மன்ட்ட வேண்டியிருந்தேன், எங்கள் குலதெய்வம் ஐயனார்கிட்ட வேண்டியிருந்தேன், இந்த மாதிரி பொங்க வைக்கலான்னு வேண்டியிருந்தேன், அது பண்ண இது பண்ண, நான் பண்ணவே இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த காரியம் ஆகிற வரைக்கும் வேண்டிப்பாங்க, காரியம் ஆனதுக்கப்புறம் அந்த வேண்டுதெல்லாம் பண்ண மாட்டாங்க. தெய்வ சாபம்னு பேர். சார், உலகத்தில் ஸ்திரீ சாபம், பூ சாபம், பக்ஷி சாபம், பிராமண சாபம், பிரேத சாபம், இந்த மாதிரி 8 வகையான சாபங்கள் இருக்கிறதுன்னு வேதங்கள் சொல்கிறது. அந்த 8 வகையான சாபங்களுக்கும் நிவர்த்தி தருவது கேது. அப்போ ஆன்மீக மார்க்கத்திலே உங்களை அழைத்து செல்கிறார். கேது 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது இறை நம்பிக்கைகள் என்பது அதிகமாகும், இறைவன் பால் கொண்ட அன்பு அதிகமாகும், இறைவனை வேண்டி நீங்கள் துதிப்பது அதிகமாகும், இதெல்லாம் அதிகமாகும். 5ஆம் இடத்துக்கு கேது புத்திர பிராப்தி மட்டும் தடை பண்ணும். சில பேர் இந்த ஞானி ஆவறது, ஆன்மீக வழியில செல்றது, இறைவன் பால் கொண்ட நாட்டம், இது எல்லாமே அந்த 5ஆம் இடத்துக்கு கேதுனால தான். 11ஆம் இடத்து ராகு எப்பொழுது வெற்றிகளை தருகிறாரோ அதே போல 5ஆம் இடத்து கேது என்பது மாபெரும் இறை நாட்டத்தை உருவாக்குகிறார். மேஷராசிக்காரர்கள் உங்க மாமனாரோட சப்போர்ட்னால அவங்களுடைய தொழிலை கண்டினியூ பண்ணி பண்றது, அல்லது நல்ல நல்ல நண்பர்கள் கொடுக்கக்கூடிய எக்ஸ்போசர்ஸ் அவங்களோட ஜாயின் பண்ணி பண்றது போன்றவற்றெல்லாம் தருகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ragu kethu peyarchi மிகப்பெரிய வளங்களையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் ஏற்றங்களையும் ஏற்படுத்த போகிறது. மகிழ்ச்சியில் பயங்கரமா அடுத்த லெவல் போக போறீங்க. உங்களுக்கு 7.5 சனி சார், குரு 3ல மறைஞ்சிட்டார், ராகுவை நம்பலாம். 11ஆம் இடத்து ராகு ஒரே தூக்கா தூக்கிறோம். அதனால ஷேர் மார்க்கெட் பண்றவங்க, கார் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்க, அல்லது வேற ஏதாவது மகிழ்வகங்கள்லாம் வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு சுற்றுலாத்தலங்கள், டூரிஸ்ட்டு போன்ற விஷயங்கள்லாம் பண்றவங்களாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். ராகு கேதுக்கள் பயிற்சி சிறப்பாக நடைபெற போகிறது. ராகுக்குரிய பிரீத்தி என்றால் நீங்க திருவேற்காடு கருமாரியம்மனை கும்பிடணும். கேதுக்குரிய பிரீத்தி என்றால் நீங்க பிள்ளையாரை கும்பிடணும். இது ரெண்டு தான் ஒரே பரிகாரங்கள். இந்த ரெண்டு பேரை பிடிச்சிங்கன்னா போதும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.